லக்ஷ்மி அம்மா மருமக மீனா சமீபத்துல ரவிய கல்யாணம் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்தா. கல்யாணம் முடிஞ்ச சில வாரங்கள்லயே அவளுடைய சமையல் திறமைய காட்ட ஆரம்பிச்சா. சாம்பார், குழம்பு, ரசம், பொரியல்னு பல வகையான உணவுகளையும் ருசியா செய்து அசத்த ஆரம்பிச்சா. ஒரு நாள் மாமியார் லக்ஷ்மி வீட்டுக்கு வெளியே நின்னுட்டு இருந்தாங்க. அப்போ நம்ம மருமக சமைச்சானா வாசனை மோக்க தொலைக்குதே அப்படின்னு மருமகளை பத்தி பெருமையா நினைச்சிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த பக்கமா பக்கத்து வீட்டு திலகா மாமி வந்தாங்க.
என்னம்மா லக்ஷ்மி அம்மா, உங்க மருமக சமையல்ல ரொம்ப கெட்டிக்காரி போல. அவ சமைச்சானா நம்ம தெருவே மணக்குது
அப்படின்னு திலகா மாமியும் அவ சமையலை பத்தி பெருமையா பேசினாங்க. அதையெல்லாம் கேட்டு சந்தோஷமா வீட்டுக்குள்ள வந்தாங்க லக்ஷ்மி அம்மா. அப்போ மீனாவை பார்த்து, ஏமா மீனா, நீ தான் நல்லா சமைக்கிறிய, எனக்கு ஒரு யோசனை தோணுதுமா. சொல்லுங்கத்த, என்ன விஷயம்? ஏமா நீ ஏன் ஒரு சாப்பாட்டு கடை ஆரம்பிக்க கூடாது? உன் கைப்பக்குவத்துக்கு நல்லாவே வியாபாரமாகும். ஆமா அத்தை, நான் கூட ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன்.
ஆமா மீனா, உன் கைப்பக்குவம் ரொம்ப நல்லா இருக்கு. நீ ஏன் நம்ம வீட்டு முன்னாடி ஒரு சின்ன கடையொன்னு ஆரம்பிக்க கூடாது?
ரவியும் ஒரு யோசனை கொடுக்கும் பொழுது மீனாவும் அதுக்கு சம்மதிச்சு ஒரு சின்ன கடைய ஒண்ணு ஆரம்பிச்சா.
வீட்டுக்கு முன்னாடியே
அதுல சாம்பார் சாதம், புளி சாதம்னு ரெண்டு வெரைட்டியான ரைஸை மட்டும் வச்சு தொடங்கினா. அப்ப மாமியார், யாமா பொன்னி, உன் கை பக்குவத்துக்கு சாம்பார், ரசம், பொரியல்னு பெருசாவே ஆரம்பிச்சிருக்கலாமே. அத்தை, எடுத்தோன்ன அகலக்கால் வைக்க வேண்டாமே தான் சாம்பார் சாப்பாடும் புளி சாப்பாடும் செய்தேன். அதுவும் சரிதாமா. கொஞ்சம் கொஞ்சமா அவளுடைய வாடிக்கையாளர்களும் அதிகரிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த தெருவில் இருக்க மத்த ஹோட்டல் வாடிக்கையாளர்களும் மீனாவுடைய கடைக்கே வந்தாங்க. இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்தாரு திருப்பதி ஹோட்டல் ஓனர்.
டே சுப்பு, இந்த மீனாவை சும்மா விடக்கூடாதுடா. ஒரு சின்ன கடையை போட்டு சாம்பார் சாப்பாடும் புளி சாப்பாடுமே வச்சு நம்ம வாடிக்கையாளர்களும் அவ பக்கம் இழுத்துக்கிட்டா.
ஐயா, அவங்க போடுறதே ரெண்டு வகையான சாப்பாடு தாங்க. அது ரொம்ப ருசியா இருக்கனால தான் நம்ம கஸ்டமரும் அங்க போயிட்டாங்க. நம்ம சாம்பார், ரசம், பொரியலுன்னு பிரம்மாண்டமா போட்டாலும் நம்ம கடைக்கு ஒரு கூட்டமும் இப்ப வர மாட்டேங்குது அப்படின்னு வேலைக்காரன் சுப்பு சொல்லும்போது,
இதுக்கு ஒரு முடிவு பண்ணியே ஆகணும்டா. இதை இப்படியே விட்டா நம்ம தலையில துண்டை போட்டுட்டு தான் போகணும். அவங்க ருசியோட நம்மனால போட்டி போட முடியாது. நீ என்ன பண்றேன்னா, நாளைக்கு உங்க கடையில சாம்பார் சாப்பாடு அதிகமா விற்பனையாகும். நீ புளிச்ச மோரோட பழைய வடைய கலந்து எடுத்துட்டு போ. பார்க்கறதுக்கு சாம்பார் மாதிரியே இருக்கும். அதை கொண்டு போய் அவங்க சாம்பார் சாப்பாட்டில் கலக்கி விட்டுடு.
சாப்பிட்றவங்கெல்லாம் வாயிலையும் வயிற்றுலையும் போகும். இதனால அவங்க பேரும் கெட்டு போய் கடையை இழுத்து மூடிடுவாங்க. ஐயா, ரொம்ப நல்ல யோசனைங்க. அதுக்கப்புறம் நமக்கு போட்டியே இருக்காதுங்க
அப்படின்னு மீனாவுடைய பேரை கெடுக்க
ரெண்டு பேரும் திட்டம் போட்டு கொண்டு இருந்தாங்க.
மறுநாள் காலையில மீனா வழக்கம் போல கடையை திறந்து வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சா. கூட்டமும் களை கட்டி நின்னுட்டு இருந்தது.
சுப்புவும் அவங்க
திட்டமிட்டபடியே புளிச்ச மோர்ல கெட்டு போன வடைய கலந்து ஒரு பாட்டில்ல எடுத்துட்டு வந்தான். மீனா கடையில கூட்டமும் களை கட்டி இருந்தது. அப்போ ஒருத்தர்,
அக்கா, எனக்கு ஒரு சாம்பார் சாப்பாடு, சாம்பாரு கொஞ்சம் தூக்கலா போட்டு கொடுங்க.
அத்தை, அவங்களுக்கு சாம்பார் சாப்பாடு பார்சல் பண்ணி கொடுங்க. அப்போ ரெகுலரா வாங்குற கஸ்டமர் ஒருத்தர் வந்தாரு.
அக்கா, எனக்கு ஒரு சாம்பார் சாப்பாடு கொடுங்கக்கா.
வா கேசவா. அத்தை, கேசவனுக்கு ஒரு சாம்பார் சாப்பாடை பார்சல் பண்ணி கொடுத்துடுங்க.
அப்படின்னு
மீனா சொல்லவும் மாமியாரும் பார்சல் பண்ண வந்தாங்க. அடடா, வாழை இலை தீந்து போச்சுப்பா, நான் போய் எடுத்துட்டு வாரேன், கொஞ்ச நேரம் காத்துட்டு இரு அப்படின்னு மாமியார் லக்ஷ்மி சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போனாங்க.
யாரும் கவனிக்காத
நேரமா பார்த்து சுப்பு சாம்பார்ல அவன் கொண்டு வந்த புளிச்ச மோரை கலந்துட்டு அங்கிருந்து வேக வேகமா போயிட்டான்.
அதுக்கப்புறம் லக்ஷ்மி
லக்ஷ்மி அம்மா வந்து அந்த சாம்பார் சாப்பாட்டை பார்சல் பண்ணாங்க. எங்க போனா இந்த கேசவன்? சாம்பார் சாப்பாட்டை பார்சல் பண்ண சொல்லிட்டு இந்த கேசவன் எங்க போனா அப்படின்னு மாமியார் லக்ஷ்மி கேசவன்கிற கஸ்டமரை தேடினாங்க. அந்த நேரமா பார்த்து இன்னொரு கஸ்டமர் வந்து,
அம்மா, ஒரு சாம்பார் சாப்பாடு கொடுங்கம்மா
அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த கெட்டு போயிருந்த சாம்பார் பாக்கெட்டை இவர் கையில கொடுத்தாங்க லக்ஷ்மி அம்மா. அவரும் வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டாரு.
நேரமும்
ஓடிக்கொண்டே இருந்தது. கொஞ்ச நேரத்திலேயே போலீஸ் இன்ஸ்பெக்டர் மீனா கடைக்கு வந்திருந்தாரு.
இங்க யாருமா மீனா?
ஏ சார், நான் தான் மீனா.
அப்போ இந்த கடையை நடத்திட்டு வர்றது நீதான்?
ஆமா சார், என்ன விஷயம்?
என்ன விஷயமா? ஏமா, உங்க கடையில இருந்து வாங்கிட்டு போன கெட்டு போன சாம்பாரை சாப்பிட்டு ரெண்டு பேர் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்காங்க.
என்ன சார் சொல்றீங்க? எங்க கடையில அந்த மாதிரி சாம்பார் சாப்பாடெல்லாம் விற்க மாட்டோம். உங்களுக்கு சந்தேகமா இருந்தா நீங்களே செக் பண்ணி பாருங்க சார் அப்படின்னு மீனா சொல்லும்போது இன்ஸ்பெக்டரும் செக் பண்ணி பார்த்தாரு. அப்போ சாம்பார்ல புழுவு வந்து புளிச்ச ஸ்மெல் அடிச்சது. அத பார்த்த மீனா ரொம்ப அதிர்ச்சியானா.
என்னம்மா இது, கெட்டு போன சாம்பார் இல்லை, நீங்க சாம்பார்ல புழுவே வந்து கிடக்கு.
சார், இது எப்படி ஆச்சுன்னு சத்தியமா எனக்கு தெரியாது சார்.
ஏம்மா, கடையை பூட்டி சீல் வைக்கணும். எது பேசுறதா இருந்தாலும் ஸ்டேஷனுக்கு வந்து பேசுங்க.
அதுக்கப்புறம் போலீஸ் இன்ஸ்பெக்டர் மீனா, லக்ஷ்மி அம்மா, அப்புறம் ரவி மூணு பேத்தையும் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போயிட்டாரு. அப்போ மாமியார் லக்ஷ்மி, ஏமா மீனா, என்ன மன்னிச்சிடுமா, இதெல்லாம் என் கவனக்குறைவுனாலதான் நடந்துச்சு. பரவாயில்லத்த விடுங்க, நானும் தான் அங்க இருந்தேன், இதுல ஏன் தப்பும் தான் இருக்கு அப்படின்னு ரெண்டு பேர் பேசிக்கொண்டு இருக்கும் பொழுது அந்த நேரமா பார்த்து வழக்கமா வர வாடிக்கையாளர் கேசவன் அங்க வந்தாரு. ஏ கேசவா, சாப்பாடு வேணும்னுட்டு எங்கடா போன?
அக்கா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்க்கா.
அப்போ இன்ஸ்பெக்டர்,
தம்பி, யாருப்பா நீ? இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? சார், என் பேரு கேசவன். வழக்கமா மீனாக்கா கடையில தான் சாப்பாடு வாங்கிட்டு போவேன். அதே மாதிரி நேத்தும் நான் வாங்குறதுக்காக வந்திருந்தேன். அப்போ ஒருத்தர் திரு திருன்னு கடை பக்கம் நின்னுட்டு இருந்தாரு. அவர் கையில ஒரு பாட்டில வச்சுட்டு இருந்தாரு. கொஞ்ச நேரத்திலேயே அக்கா கடையில இருக்கிற சாம்பார் பாத்திரத்துல அதை கலக்கியும் விட்டாரு. அதை நான் பார்த்தேன் சார்.
அத கேட்டு அதிர்ச்சியானா மீனா, என்னடா கேசவா சொல்ற, யார் அவரு?
சார், அவர் வேற யாரும் இல்ல, திருப்பதி ஹோட்டல்ல வேலை செய்யற சுப்பு.
அத கேட்ட இன்ஸ்பெக்டர்,
நீ கண்ணால பாத்தியா? ஆமா சார், சத்தியமா அவர் தான் அந்த சாம்பார்ல எதையோ ஒன்று கலக்கினாரு. ஆமா, இதெல்லாம் நேத்தே நீ ஏன் சொல்லல? சார், நேத்து எனக்கு அவசரமா ஒரு ஃபோன் வந்தது, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு. நான் உடனே கிளம்பி போயிட்டேன். அதனால தான் என்னால் எதுவும் அப்போ சொல்ல முடியல சார். இன்னைக்கு கடைக்கு போய் பார்க்கும் பொழுது தான் பக்கத்து வீட்டு திலகா மாமி நடந்த விஷயத்தை எல்லாம் சொன்னாங்க சார். உடனே கிளம்பி நான் இங்கே வந்தேன்.
இதையெல்லாம் கேட்ட இன்ஸ்பெக்டர் திருப்பதி ஹோட்டலுக்கு போனாரு. அந்த ஓனரும்
பயத்துல எல்லா உண்மையும் ஒத்துக்கிட்டாரு.
அந்த ஹோட்டலுக்கும் சீல் வச்சு சுப்புவையும் திருப்பதி ஹோட்டல் ஓனரையும் கைது பண்ணாரு. சில மாதங்களும் ஓடி போனது.
அதுக்கப்புறம்
மீனாக்கு கொடுத்த மன உளைச்சலுக்காக திருப்பதி ஹோட்டல் ஓனரிடமிருந்து நஷ்ட ஈடா பணம் வாங்கி கொடுத்தாரு இன்ஸ்பெக்டர். அதை வச்சு இன்னும் அவங்க கடைய பெருசாக்கினாங்க. சந்தோஷமா வாழ்ந்தாங்க. தீமை எவ்வளவு திட்டமிட்டாலும் உண்மை ஒரு நாள் வெல்லும். பாக்கியம் ஜவுளி கடையோட முதலாளி. அவங்க மகன் ரவி அந்த கடையை நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருக்கான். மகனுக்கு அப்புறம் பாக்கியத்துக்கு நம்பிக்கையானவங்கன்னு சொன்னா வீட்டுல வேலை செய்யற பொண்ணியும் கடையில வேலை செய்யற கேஷியர் முருகனும் தான். ஒரு நாள் ஜவுளி கடையிலிருந்து வீட்டுக்கு வந்தாங்க பாக்கியம். பொன்னி, ரொம்ப டயர்டா இருக்கு, காலையில இருந்து கடையில கஸ்டமர் ஜாஸ்தி, இந்தா இந்த பணப்பைய கொண்டு போய் உள்ள வை அப்படின்னு பொண்ணுகிட்ட பணப்பைய கொடுத்து உள்ள வைக்க சொன்னாங்க.
அம்மா, தப்பா நினைச்சுக்காதீங்க, என்கிட்ட பணப்பைய கொடுத்து உள்ள வைக்க சொல்றீங்களே, நான் உங்க வீட்ல சாதாரண வேலைக்காரி
அப்படின்னு பாவமா சொன்னா பொன்னி. என்ன பொன்னி நீ இப்படி பேசுற, உன்ன வேலைக்காரி மாதிரியா நடத்துறேன், எத்தனை வருஷமா இந்த வீட்டுல வேலை செய்யற அப்படின்னு பெருமையா பேசுனாங்க பொன்னிய பத்தி. இதை கேட்ட மருமக சீதாவுக்கு எரிச்சல் தான் வந்துச்சு.
அன்னைக்கு ராத்திரி ரவி வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் சீதாவும் ரவியும் பேசிக்கிட்டே இருந்தாங்க. ஏங்க, உங்க அம்மா பண்ணது கொஞ்சம் கூட சரியில்லைங்க அப்படின்னு சீதா மாமியார பத்தி புகார் சொன்னா. அதை கேட்ட ரவி,
என்ன சொல்ற சீதா, புரியற மாதிரி சொல்லு. எங்க அம்மா என்ன பண்ணாங்க?
ஏங்க, நேத்து அவங்க ஜவுளி கடையில இருந்து வந்த உடனே பணப்பைய அந்த வேலைக்காரி பொண்ணு கிட்ட கொடுத்து வைக்க சொல்றாங்க அப்படின்னு சொல்லவும் அதை கேட்ட ரவி,
அதனால என்ன சீதா இப்போ?
ஏங்க, பணத்தை உள்ள வைக்க அந்த வேலைக்காரிய நம்புறாங்க, ஆனா இந்த வீட்டு மருமகளான என்ன நம்ப மாட்டாங்களா அப்படின்னு ரவி கிட்ட புலம்பினா.
சீதா, நீ அம்மாவை சரியா புரிஞ்சுக்கல. உன் மேல நம்பிக்கை இல்லாம ஒன்னும் இல்ல. நீ வரதுக்கு முன்னாடி இருந்தே பொன்னி தான் பணப்பைய வாங்கி பீரோல வைப்பா
அப்படின்னு சொல்லவும், ஏங்க இப்பதான் நான் வந்துட்டேன்ல, இனிமேல் அந்த பொறுப்பையெல்லாம் என்கிட்டயே கொடுக்கலாம்ல,
அவ்வளவுதானே, கொடுத்துட்டா போச்சு, இதுக்கு ஏன் நீ வருத்தப்படுற
அப்படின்னு ரவி சொல்லவும், மறுநாள் பாகியம் விஷயத்தையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு, ஏமா சீதா, இனிமேல் இந்த வீட்டு பொறுப்பையெல்லாம் உன்கிட்டயே ஒப்படைக்கலான்ட்டு இருக்கேன் அப்படின்னு பாகியம் சொல்லவும்,
அம்மா, சீதாவோட மனச புரிஞ்சு நடந்துக்கிட்டீங்க. இத பத்தி நானே பேசலான்னு இருந்தேன்.
இதுல என்னப்பா இருக்கு, அவ பொறுப்பான பொண்ணு, எல்லாத்தையும் சரியா பாத்துப்பான்னு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு பாகியம் சொல்லவும் சீதாவுக்கு சந்தோஷம் தாங்கல. அதுக்கப்புறம் ஜவுளி கடையில கேஷியர் முருகன்,
ஐயா, எனக்கு எவ்வளவு வியாபாரம் ஆச்சுன்னு கணக்கு எழுதி பணத்தையெல்லாம் இந்த பையில போட்டு வச்சிருக்கேன். நீங்க ஒரு வாட்டி சரி பார்த்துக்கோங்க
அப்படின்னு கேஷியர் முருகன் சொல்லவும்,
என்ன முருகா, நீ எங்க அப்பா காலத்துல இருந்து வேலை செய்யற நம்பிக்கையானவன். சின்ன பையனா இருக்கும் பொழுதே தொழிலை கத்துக்கிட்டு இந்த அளவுக்கு எங்க கடைய முன்னேற நீயும் ஒரு காரணம்தான்
அப்படின்னு ரவி சொல்லிட்டு முருகன் கொடுத்த பணத்தை எல்லாம் சரி பார்க்காம அப்படியே வீட்டுக்கு எடுத்துட்டு போனான். ரவி வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் பணப்பைய அம்மா பாகியத்திடம் கொடுத்தான். பாகியம் அதை வாங்கி சீதா கிட்ட கொடுத்தாங்க. ஏமா சீதா, இந்த பணப்பைய கொண்டு போயே உள்ள என் பீரால வையுமா அப்படின்னு சொல்லவும் சீதாவுக்கு சந்தோஷம் தாங்கல. அந்த பணப்பைய வாங்கிட்டு போய் உள்ள வைக்கிறதுக்கு முன்னாடி அத மெல்ல திறந்து பார்த்தா. அவ்வளவு பணம். அத பார்த்த உடனேயே சீதாவுக்கு ஒரே ஆச்சரியம்.
அம்மா, தினமும் பணத்தை எடுத்துட்டு வரேன், அத கணக்கு பார்க்காமையே உள்ள வைக்கிறியே.
என்னப்பா சொல்ற, நீ என் மகன், அவங்கிட்ட கணக்கு பார்க்க முடியுமா? அப்படி நான் செய்தா அவன் மேல நம்பிக்கை இல்லைன்னு ஆயிடும்பா. பொறுப்ப உன்கிட்ட ஒப்படைச்சிட்டேன், நீ கணக்கு பார்த்தா போதும்பா அப்படின்னு சொன்னாங்க அம்மா பாகியம். ஒரு நாள் வேலைக்காரி பொன்னி வீட்டை பெருக்கும் பொழுது பீரோக்கருகே ஐநூறு ரூபாய் பணம் இருந்தது. அத கையில எடுத்து அக்கம் பக்கம் பார்த்தா. இடுப்புல சொருகி கொண்டு எதுவுமே தெரியாத மாதிரி கிச்சனுக்கு போய் மத்த வேலைகளை செய்ய ஆரம்பிச்சா. இங்க ஜவுளி கடையில கேஷியர் முருகன் ரொம்ப கவலையோட உட்கார்ந்துட்டு இருந்தாரு. அப்போ கூட வேலை செய்யற ஒருத்தர்,
என்னப்பா முருகா, ஏன் கவலையா இருக்க? என்ன ஆச்சு? அது ஒண்ணு இல்லப்பா, என் பொண்ணு படிப்புக்காக கடன் வாங்கினேன். அது வட்டியும் முதலுமா ஏறி போச்சு. இப்ப கடனை திருப்பி கேட்டு தினமும் கடன்காரங்க வீட்டுக்கு வந்து மானத்தை வாங்குறாங்க. அதுதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாம இருக்கேன். என்னப்பா முருகா, கையில வெண்ணெய வச்சுக்கிட்டு நெய் களையிற மாதிரி இருக்கு. இந்த ஜவுளி கடையில கேஷியர் வேலை பாக்குற, உனக்கு தேவையான பணத்தை எடுத்துக்கிட்டு சமயம் வரும் பொழுது வைக்க வேண்டியது தானே
அப்படின்னு கூட வேலை செய்யறாள் யோசனை சொல்லவும் அதை கேட்ட முருகன் ரொம்ப குழம்பி போனான். அன்னைக்கு சாயந்தரம் கேஷியர் முருகன் வழக்கம் போல பணத்தை எல்லாம் ரவி கிட்ட கொடுத்தான்.
ஐயா, பணத்தை சரி பார்த்துக்கோங்க. இல்ல முருகா, ரொம்ப லேட் ஆயிடுச்சு, எனக்கு உன் மேல நம்பிக்கை இருக்கு
அப்படின்னு சொல்லிட்டு ரவி பணத்தை கணக்கு பார்க்காமயே எடுத்துட்டு போனான். ரவியும் கணக்கு பார்க்காம எடுத்துட்டு போய் அவங்க அம்மா கிட்ட கொடுத்தான். பாக்கியமும் கணக்கு பார்க்காம அதை எடுத்து சீதா கிட்ட கொடுத்தாங்க. சீதாவும் அதை எடுத்துட்டு போய் பீரோல வைக்க போயிட்டா. இப்படியே ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் கிட்ட இருந்து அந்த பணம் கடைசியில பீரோக்கு போயிடுச்சு. நாட்களும் ஓடிக்கொண்டு இருந்தது. ஒரு நாள் பாக்கியமும் மாச கடைசியில கணக்கு புக்கை வச்சு அந்த மாசத்துல வியாபாரம் ஆனத கணக்கு பார்த்துட்டு இருந்தாங்க. உள்ள இருந்த பணத்தையும் எண்ணி பார்த்தாங்க. அவங்களுக்கு ஒரே அதிர்ச்சி, பணம் குறைஞ்சிருந்தது. இத பத்தி யாருக்கிட்ட கேட்கலான்னு ஒரே யோசனையா இருந்தாங்க. அதுக்கப்புறம் பாக்கியத்தோட நெருங்கிய தோழியான பரிமளா கிட்ட விஷயத்த சொன்னாங்க.
பாக்கியம், நீ சொன்னதை வச்சு பார்க்கும் பொழுது கடையில இருக்கிறவங்க தான் அந்த பணத்தை எடுத்திருக்கோன்னு.
அதுதான் பரிமளா, யாருன்னு தெரியல. கடையில வேலை செய்யறவங்க எல்லோரும் நம்பிக்கையானவங்க.
பாக்கியம்,
எனக்கு உங்க கேஷியர் முருக மேலையும் வேலைக்காரி பொன்னிய மேலையும் தான் சந்தேகமா இருக்கு. எதுக்கோ அவங்கள விசாரிச்சு பாரு. அது மட்டும் இல்ல பரிமளா, நேத்து என் மருமக புதுசா ஒரு நெக்லஸ் போட்டிருந்தா. அத பத்தி அவ எதுவுமே சொல்லல. எனக்கு அவ மேலையும் ஒரு சந்தேகமா இருக்கு அப்படின்னு பாக்கியத்துக்கு சீதா மேல ஒரு சந்தேகமும் வந்துச்சு.
வீட்டுக்கு வந்த பாக்கியம் இதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியாம மனசுக்குள்ளேயே போட்டு குழப்பிக்கிட்டாங்க. எல்லோரையுமே சந்தேக கண்ணோட பார்க்க ஆரம்பிச்சாங்க. முதல்ல பொண்ணு கிட்ட கேட்கலான்னு நினைச்சாங்க. ஆனா அதுக்குள்ள பொன்னி பாக்கியத்திடம்,
அம்மா, நேத்தே சொல்லணும்னு நினைச்சேன், நீங்க வீட்ல இல்லையா, அதனால அப்படியே எடுத்துட்டு போயிட்டேன். இந்தாங்கம்மா, நேத்து பெருக்கும்போது ஐநூறு ரூபா கீழே கடந்துச்சு
அப்படின்னு சொல்லி பொன்னி பணத்தை கொடுத்தா. பாக்கியம் மனசுல பணத்தை எடுத்தது பொன்னியா இருக்காதுன்னு தெரிஞ்சுது. மறுநாள் காலையில வழக்கம் போல பாக்கியம் ஜவுளி கடைக்கு வந்தாங்க. அதுக்கப்புறம் முருகனை கண்காணிக்க ஆரம்பிச்சாங்க. முருகா, உனக்கு ஏதோ கடன் பிரச்சனை இருக்குன்னு கேள்விப்பட்டேன். ஆமா, அதை எப்படி அடைச்ச அப்படின்னு முருகனிடம் பேச்சு கொடுத்தாங்க பாக்கியம்.
ஆமாமா, அந்த கடன் இன்னும் அடையல. என்கிட்ட இருந்த நிலப்பத்திரத்தை வச்சு கொஞ்சம் டைம் கேட்டிருக்கேன்
அப்படின்னு முருகன் சொல்லவும் முருகன் மேல இருந்த சந்தேகமும் தீர்ந்தது. இதை கேட்ட பாக்கியம் ரொம்ப குழம்பி போனாங்க. யாருதான் அந்த பணத்தை எடுத்திருப்பாங்கன்னு யோசனையா இருந்தாங்க. தினமும் கணக்கு பார்த்துட்டு எடுத்துட்டு வர பணத்துல கொஞ்சம் கொஞ்சமா குறையுது, அது எப்படின்னே தெரியல. ஒருவேளை சீதா ஏதாவது எடுத்திருப்பாளோ, நம்ம கிட்ட சொல்ல மறந்துட்டாளோ? குழப்பத்தோட வீட்டுக்கும் வந்தாங்க. அத்தை, இங்க பாருங்க, புது நெக்லஸ் எப்படி இருக்கு? நேத்தே காட்டணும்னு நினைச்சேன், ஆனா நீங்க தான் கேக்கல. ஆமா சீதா, நேத்தே பார்த்த, நீ ஏன் சொல்லுவேன்னு இருந்த, அத வாங்க பணம் ஏதுமா அப்படின்னு சந்தேகத்தோட கேட்டாங்க. அத்தை, என் தங்கச்சி கல்யாணத்துக்காக அம்மா வாங்கியிருந்தாங்க, பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது. நான் கொஞ்ச நாள் போட்டு பாக்குறேன்னு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லவும் பாக்கியத்துக்கு சீதா மேல இருந்த சந்தேகமும் தீர்ந்தது. இத பத்தி ரவி கிட்ட கேட்கலாமான்னு மனசுக்குள்ளேயே நினைச்சாங்க. இப்படி நம்மளே கேக்குறோமேன்னு வருத்தப்பட்டானா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு மறுநாள் ஜவுளி கடையில உட்கார்ந்தபடி யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க பாக்கியம். அப்போ முருகன் கிட்ட, என் முருகா, நான் கேக்குறேன்னு தப்பா எடுத்துக்காதப்பா. தினமும் நீ கணக்கு பார்த்துட்டு கொடுக்கற பணத்துல ஒரு தொகை மட்டும் குறைஞ்சு போயிருக்கு, அது எப்படின்னு தெரியலப்பா.
அம்மா, நான் சரியா கணக்கு பார்த்து தான் உங்க பையன்கிட்ட கொடுத்து அனுப்புவேன்.
ஒருவேளை வீட்டுக்கு வர வழியில ஏதாவது மிஸ் ஆயிருக்குமோ?
அது எப்படிமா தினமும் மிஸ் ஆகும்? இதுல வேற எங்கேயோ தப்பு இருக்கு
அப்படின்னு முருகன் சொல்லவும் இப்படியே சந்தேகத்தோடவே நாட்கள் போய் கொண்டிருந்துச்சு. ஒரு நாள் பாக்கியத்துக்கு போன்ல மெசேஜ் வந்திருந்தது. அத பார்த்தோன்ன ரொம்ப அதிர்ச்சியானாங்க.
என்ன இது, என் பேங்க் அக்கவுண்ட்ல இருந்து இவ்வளவு பெரிய தொகை போயிருக்கு, நான் யாருக்கும் செக்கு கொடுக்கலையே
அப்படின்னு யோசிச்சு கொண்டே இருந்தாங்க. அப்ப ஞாபகம் வந்து பாக்கியம் பீரோல இருந்த செக் புக்கை தேடினாங்க. கையெழுத்து போட்டு வச்சிருந்த அஞ்சு லட்சம் ரூபாய் செக்க காணோம். அத பார்த்தோன்ன அதிர்ச்சியானாங்க பாக்கியம். பாக்கியம் சோஃபால உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்திலேயே ரவி வீட்டுக்கு வந்தான்.
எப்பா ரவி, பீரோல கையெழுத்து போட்டு வச்சிருந்த செக்க காணோம்பா. என்னம்மா என்னைக்குமே இல்லாம இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேக்குறீங்க? என் மேல சந்தேகப்படுறீங்களா? நான் செக்கை எடுத்திருப்பேன்னு நினைக்கிறீங்களா? இல்லப்பா ரவி, நான் பேங்குக்கு போய் விசாரிச்சுட்டு வந்தேன். அந்த பணம் உன் அக்கௌண்ட்டுக்கு தான் போயிருக்குன்னு சொன்னாங்க. அம்மா, உண்மையை நானே சொல்றேன். கடையில கணக்கு பார்த்துட்டு எடுத்துட்டு வர பணத்தை தினமும் நான் தான் எடுக்கிறேன். அது மட்டும் இல்லம்மா, நீங்க கையெழுத்து போட்டு வச்ச செக்கையும் நான் தான் எடுத்துட்டு போனேன்
அப்படின்னு ரவி சொல்லவும் பாக்கியத்துக்கு என்ன பண்றதுனே தெரியல.
யாப்பா ரவி, பணம் வேணும்னா நீ என்ன கேட்டிருக்கணும். அதுக்காக இவ்வளவு பெரிய தொகைய கேட்காமையே எடுப்பையா? இது அநியாயம் இல்லையா ரவி?
அத்தை, அவர் உங்க பையன், அவருக்கு இந்த சொத்துல எல்லா உரிமையும் இருக்கு. இதுக்கு போய் இப்படி பேசுறீங்க?
அம்மா, நான் சொந்தமா பிசினஸ் பண்ணணும்னு நினைச்சேன். உங்ககிட்ட அடிமை மாதிரி வேலை செய்ய எனக்கு பிடிக்கல, அதுதான் பணத்தை எடுத்தேன்
அப்படின்னு எடுத்தெறிஞ்சு பேசினா ரவி.
ரவி, நான் உன்னை ரொம்ப நம்பணும்பா. ஆனா நீ எனக்கே தெரியாம இந்த பணத்தை எடுத்துட்டு போய் பிசினஸும் பண்ண போறேன்னு சொல்ற. இதே மாதிரி ஒரு நம்பிக்கை துரோகம் உனக்கு நடக்கும் பொழுதான்பா அந்த வழி என்னன்னு புரியும்.
அத்தை, உங்க பையன் பிசினஸ் பண்றேன்னு சொல்றாரு, அத நினைச்சு சந்தோஷப்படுறத விட்டுட்டு இப்படி சாபம் கொடுக்கறீங்களே.
ஏமா சீதா, பிசினஸ் பண்றது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்ல. அனுபவம் இல்லாம எதலையும் இறங்க கூடாது. நீதான் அவனுக்கு சொல்லி புரிய வைக்கணும்.
அத்தை, அவர் எது செய்தாலும் சரியாதான் இருக்கும். இவ்வளவு நாள் கடையில கஷ்டப்பட்டு அவர் தான் இந்த பிசினஸ் இவ்வளவு பெருசா கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு கோவமா பேசிட்டு உள்ள போனான். நாட்களும் ஓடிக்கொண்டே இருந்துச்சு. ரவி இஷ்டத்துக்கு பணம் எடுத்துட்டு போய் செலவு செய்தான். நண்பர்களை நம்பி பணத்தை வியாபாரத்துல முதலீடு செய்தான். வீட்டுல இருந்த பணம் மொத்தமும் கரைஞ்சு போச்சு. அம்மா பாக்கியமும் ரொம்ப கவலையில இருந்தாங்க. பணம் இல்லாதனால ஜவுளி கடைய சரிவார நடத்த முடியாம மூடிட்டாங்க. நாட்களும் ஓடிக்கொண்டே இருந்துச்சு. ஒரு நாள் ரவி ரொம்ப கவலையோட வீட்டுக்கு வந்தான். ஏங்க, என்னாச்சு? ஏன் முகமெல்லாம் வாடி இருக்கு?
சீதா, நம்ம மோசம் போயிட்டோம். வியாபாரத்துல முதலீடு செய்த பணத்தை எல்லாம் ஏமாத்திட்டாங்க.
அப்போ என் தங்கச்சி கல்யாணத்துக்கு எங்க அம்மா வாங்கின நகைய கொடுத்தேனே, அதுவும் போச்சா?
ஐயோ சீதா, எல்லாமே போச்சு. இனி நம்ம எப்படி வாழ போறோன்னே தெரியல.
அப்போ மாமியார் பாக்கியம் வெளியே வந்தாங்க. அத்தை, என்ன மன்னிச்சிடுங்க. நீங்க எவ்வளவோ சொன்னீங்க, நான் அதையெல்லாம் கேட்காம இன்னைக்கு எல்லாத்தையும் இழந்துட்டு நிக்கிறேன். ஏமா சீதா, இப்ப அழுது என்னம்மா பிரயோஜனம்? நீ சொல்ல வேண்டிய நேரத்துல புத்தி சொல்லியிருக்கணும். ஆனா நீயும் என் பேச்ச கேட்கல. அத்தை, புத்தி இல்லாம நடந்துகிட்ட. இனி நீங்க என்ன சொன்னாலும் அதையவே கேக்குறோம். அம்மா பாக்கியம் அவங்க கிட்ட இருந்த நகையெல்லாம் வித்து அதுல வந்த பணத்தை வச்சு மீண்டும் ஜவுளி கடைய திறந்தாங்க. ஆனா நம்பிக்கை துரோகம் செய்த ரவிக்கு அந்த கடையில செக்யூரிட்டி வேலை தான் கொடுத்தாங்க. சீதாவுக்கு வெறும் சமையல் பொறுப்பு மட்டுமே கொடுத்தாங்க. இவங்க கொஞ்ச நாளைக்கு கொடுத்த வேலைய ஒழுங்கா பண்ணட்டும், அதுக்கப்புறம் பாப்போம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டாங்க. ஒரு பொறுப்பை கொடுக்கும் பொழுது அதை சரியா செய்யாம அவங்களுக்கே நம்பிக்கை துரோகம் செய்தா இந்த ரவிக்கு வந்த நிலைமை தான் உண்டாகும். இதுதான் இன்னைக்கு ஸ்டோரி. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.